ம் ம்
கடலக்காய் நல்லா விளைஞ்சிருக்குதுங்க. ரைட்டு. எவ்வளோ காடுங்க?
ஒரு ஏக்கரா.
ஒரு ஏக்கரா. ரெண்டு பருப்பு துளிங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ ரைட், அருமையாக போச்சு. ஜம்முட்டுக்கு அஞ்சு நாள் காய் போட்டுக்கிறீங்க.
அஞ்சு நாள் காய போட்டணும்.
பருப்பு நல்லா விளைச்சல். ஆ
ம் பட்டாணி.
பட்டாணி நாட்டுக்கலக்கா தான். குத்துக்கல்ல. உங்களுக்கு குத்துக்கல்லைன்னு சொல்லுவீங்களா? நம்ம ஊருங்க பஞ்சப்பட்டி.
பஞ்சப்பட்டி இதெல்லாம் ஒரே.
என்ன மாவட்டங்க? கரூர் மாவட்டம். பருப்பு தொழிங்கண்ணா எப்படிங்க பார்ப்போம். ஓ ரைட், சூப்பர். பருப்பு அருமையாக இருக்குது. ஆ நாட்டுக்காயாங்கண்ணா?
ம்
டேஸ்ட் பட்டை கலப்பு.
ம் ம் டேஸ்ட்டுங்க அது ஆட்டினாவே மணம் அப்படி வருங்கிறீங்களா?
ம் வாசங்க, எண்ணெயோட வாசம்.
ம்.
நாலு நாள் காய்ச்சல் காய் பொரிச்சு நாலு நாள் காய்ச்சா போதுமாங்கண்ணா? இந்த இந்த வெயிலுக்கு நாலு நாள் போதும்.
நல்ல வெயிலுக்கு நாலு நாளுங்க. நல்ல வெயிலாக இருந்தால் நாலு நாளுங்க. ட்ரை ஆயிடுச்சு.
இப்போ அடிக்கிறாப்புல வெயில் அடித்தா நாலு நாள் அதிகம்.
நாலே.
நாலு நாள் போயிருங்க. வெயில் தான் நல்லா இருக்குங்கண்ணா. காய் நல்லா சல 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 கல கல கலன்னு உழுது பாருங்க. இந்தா சத்தம் பாருங்க. என்ன காரணங்கிறீங்களா? நல்லா இருக்குதுங்கிறீங்க.
பருப்பு உருட்டு வருதுங்க.
பருப்பு பருப்பு உருட்டு வருங்கிறீங்களா?
பிஞ்சு இல்லைங்க.
என்னங்க பிஞ்சு இல்லை.
பிஞ்சு இல்லைங்க.
ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் புதன்கிழமை புதன்கிழமை வந்து நிலக்கடலை காய் வந்து ஏலம் போயிட்டு இருக்குது. கடலக்காய் வந்து ஏலம் போயிட்டு இருக்குது. உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்கள் இருந்தெல்லாம் கூட விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து நிலக்கடலை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பஞ்சப்பட்டின்னு சொல்லி சொன்னாங்க, கரூர் மாவட்டம். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விவசாயிகளுக்கு மேலே ஒட்டுக்கா வந்து ஒரு டெம்போ ஒரு ஈச்சர் எடுத்து அங்கிருந்து வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட மூட்டைகளை வந்து நிலக்கடலை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ ஒன்றுக்கு போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு நிலவரம் என்ன, விலை நிலவரம் என்ன, போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு நிலக்கடலைக்காய் வந்து கிலோ ஒன்றுக்கு விலை ஏறி இருக்குதா அப்படிங்கிற முழு தகவல் அடங்கியதானுங்க. அதே மாதிரி வந்து எங்கிருந்து விவசாயிகளாக கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு ஏக்கரா சாகுபடி பண்ணியிருந்தா எத்தனை மூட்டை ஆயிருக்குது அப்படிங்கிற பற்றி முழு தகவல் தானுங்க. இது விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவலை நம்ம Erode Nantha's vlog YouTube YouTube channel, Facebook இதுல எல்லாம் பார்க்கலாமுங்க. நிறைய நாட்டுக்காயாங்கண்ணா.
நாட்டுக்காயாங்கண்ணா.
ம்
டேஸ்ட் பட்டை கலப்பு.
ம் ம் டேஸ்ட்டுங்க அது ஆட்டினாவே மணம் அப்படி வருங்கிறீங்களா?
ம் வாசங்க, எண்ணெயோட வாசம்.
ம்.
ஏங்கண்ணா இது சாக்கு இந்த மழைக்காய் சாக்குலேயே கொண்டுட்டீங்க. நாங்களும் மஞ்சள் சாக்கு. இது எவ்வளோ எத்தனை கிலோ பிடிங்க இந்த சாக்கு? ஏப்போ இது எத்தனை கிலோ பிடிக்குங்க?
நாற்பது கிலோவுக்கு மேலே வருங்க.
நாற்பது கிலோவுக்கு மேலே வரும். இன்னைக்கு கொஞ்சம் மூட்டை அதிகமாக வந்துருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
அவங்கள பஞ்சப்பட்டி நீங்களே எத்தனை மூட்டை கொண்டு வந்துருக்கீங்க? ஓ, நீங்களே இரநூத்தி பத்து கொண்டாந்துட்டீங்க. டெம்போ எடுத்து கொண்டாந்துட்டீங்க. ஈச்சர் கலக்கா ஓட்டுருப்பீங்களா இருக்குது?
ம் பதிமூணு மூட்டைங்க.
பதிமூணு மூட்டை கலக்கா நல்லா கலக்கா நல்லா விளைஞ்சிருக்குதுங்க.
ஆமாம். ம் ம்
ரைட்டு. எவ்வளோ காடுங்க?
ஒரு ஏக்கரா.
ஒரு ஏக்கரா. ரெண்டு பருப்பு துளிங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எந்த பட்டம் போட்டீங்க?
இந்த பட்டம் தானே.
ஆ ஒரு ஏக்கரா பதிமூணு பதிமூணு மூட்டைங்களா? முன்னையில எவ்வளோ வருங்க? ஒரு ஐம்பது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிங்களா?
அது வரும். இப்போ எல்லாம் எங்கே வருதுன்னு மூட்டை தானே.
ஆ பாப்போம். ஆ ரைட், அருமையாக போச்சு. ஜம்முட்டுக்கு அஞ்சு நாள் காய் போட்டுக்கிறீங்க.
அஞ்சு நாள் காய போட்டணுங்க.
பருப்பு நல்லா விளைச்சல். ஆ
ம் பட்டாணி.
பட்டாணி.
எல்லாமே மிக்சிங்க.
அண்ணா இது ஓ இது எல்லாமே விஆர் டூ ஓ டூ எல்லாமே மிக்சிங்களாங்கண்ணா.
ஓட்டு எல்லாமே மிக்சிங். ம்
காய் எல்லாம் எல்லாம் கலந்து வந்துருக்குதுங்க. ஆ விஆர் டூ காய் பார்த்தையும் கண்டுபிடிச்சிட்டிங்க.
ம் இதெல்லாம் விஆர் டூங்க. ம் இது வந்து ஜேஎல்லுங்க.
ஜேஎல் ஓ எல்லாம் கோ டூ.
இதெல்லாம் கோட்டுங்க.
ஏங்கண்ணா இப்போ நே இதில் வந்து பெருசாக கலப்படம் இருந்தாலும் தெரிவிக்காது. இப்போ நெல் மாறையோ வேறு மாதிரி அப்படியே பருப்பு அவுட்னு கணக்கு போட்டே தான் எடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, அவங்க அவுட்டன் கணக்கு போட்டு. ஆமாங்க
கிட்டத்தட்ட மூணு நாலு ரகம் கலந்துருக்க மாட்டேங்குது நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. பட்டாணியும் இருக்குங்க.
ஓ இதில் பட்டாணி நாட்டு பருப்பும் இருக்குதுங்க.
அதாவது இது என்ன தெரியுங்களா, அவங்க உடைக்கிறீங்க கோ விஆர் டூ கோரன்னு தான் உடைப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒட்டு உடச்சிட்டு இதில் ப பருப்பு மிச்சமாகுங்க போட்டியில், அதில் ஒன்று ரெண்டு கலந்துனாக்குங்க காடாக வந்துடுங்க.
ஆமாங்க. சரிங்க. ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நம்மளது நாட்டுக்காய் இது பாரு.
நம்மளுதுங்களா?
அதான் அந்த கடை
நாட்டுக்காய்ங்களா? வாங்க நம்ம நாட்டுக்காய் பார்ப்போம். நம்ம ஊருங்கண்ணா?
நம்ம ஊர் பக்கம் தான், முத்தூர் பக்கம் செ செல்வகுமாருக்கு வந்துடும்.
முத்தூர் பக்கமா? சரிங்க வாங்க வாங்க பார்ப்போம். பரவாயில்ல, நாட்டுக்காய் கொண்டு வந்துருக்குறேங்கிறீங்க. எதுங்கண்ணா? எந்த எந்த லாட்டுங்கண்ணா?
இந்த கடை சுமாராகத்தான் வந்திருக்குதுங்க.
சரிங்க.
ஒரு ஐம்பது சென்ட் போட்டு
இது இது எவ்வளோ? நாட்டுக்காயாங்கண்ணா?
ஆ சரி,
ஓ
ஐம்பது சென்ட் போட்டு இது ஆச்சு.
ஐம்பது சென்ட் போட்டிருந்தீங்களா?
சண்முக வடிவேலு,
சண்முக வடிவேல். எங்கேருந்து வந்திருக்கீங்க? முத்தூர் பக்கம்?
முத்தூர் பக்கம் செல்வகுமாருக்கு வந்து.
ஆ செல்வகுமார் அக்கௌண்ட்.
சரிங்களா?
இது வந்து நாட்டு பருப்பு.
நாட்டு நாட்டு பட்டாணிங்க, நாட்டு பட்டாணிங்க இது.
நாட்டு பருப்பு, நாட்டு காய்ங்க, நாட்டு பட்டாணிங்கிறது.
ம் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நாம் இதை வறுத்து இதை தான் வறுத்து சா சாப்பிட்றோம்னா குழந்தைகளுக்கு வறுத்து கொடுத்தா இதை நல்லா மணமாக சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
வேவிச்சு கொடுத்தாலும் இந்த மாதிரி வேவிச்சு சாப்பிடுவாங்க. நம்ம கேட்கும்போது பட்டாணி பருப்புன்னு வாங்காமல் போய் கடலப்பருப்பு கொடு கடலப்பருப்பு கொடு நாம் வாங்கி அப்புறம் டேஸ்ட் வரல சாப்பிட மாட்டேங்கிறான் சாப்பிட மாட்டேங்கிறான் எப்படி சாப்பிடுவாங்க?
கால்சி கால்சியமே இதில் தான் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குங்க. சூப்பருங்கண்ணா. ஐம்பது சென்ட் எத்தனை ஐம்பது சென்ட் போட்டுருந்தீங்க? எத்தனை எத்தனை கிலோ வருங்கண்ணா?
கிலோ இதெல்லாம் வெயிட் போடலிங்க நாங்கள்.
ஆ பன்னெண்டு சாக்கு.
சாக்கு பன்னெண்டாயிரம் இருக்குது.
விளைச்சல் பரவாயில்ல. சராசரி விளைச்சலுங்களே எப்படிங்கிறீங்க?
விளைச்சல் ரொம்ப குறைவு தாங்க.
ரொம்ப குறைவு தான்,
போன வருஷ இதுக்கு இந்த வருஷம் ரொம்ப குறைவு.
ரொம்ப குறைவு தான்.
போன வருஷம் பருப்பு அப்படியே
விதைப்பருப்பு எத்தனை கிலோ போட்டீங்க ஐம்பது சென்ட்டுக்கு?
எதை பருப்பு கணக்காக வச்சுருக்கலைங்க, ஞாபகம் இல்லை.
சரிங்க சரிங்க.
இருபத்தஞ்சி கிலோ போட்டுருப்பாங்க.
இப்போ இருபத்தஞ்சி கிலோ இருக்குங்க.
இருபத்தஞ்சு கிலோ போட்டிருப்போம். நம்ம பேருங்க?
முனுசு.
முனுசு.
ஆ
ஆஹா, அருமையான பேரே வித்தியாசமாக இருக்குது முனுசு. நம்ம ஊருங்கண்ணா வண்ணாந்துறை புதூர்.
வண்ணாந்தரை புதூர்,
எங்கேங்கண்ணா இருக்குது?
வெள்ளாங்கோயிலுக்கு வரதுங்க.
வெள்ளாங்கோயில் படக்க.
ஆமாம்,
அங்கே கோபிக்கு பக்கத்துல வந்திருக்கீங்க. என்ன திடீர்னு நம்ம கமிட்டி வந்திருக்கிறீங்க? இவ்வளோ தூரம் பயணம் பண்ணீங்கன்னா
நான் ரெகுலராக வந்துட்டு இருக்கிறேங்க. விவசாயம் பண்ணி இங்கே வர்றேன்.
உங்க தான் கொண்டு வரீங்களா?
ஆமாம், பத்து வருஷம் வர்றேங்க.
நிலக்கடலாம் மாதிரி எள்ளு கொண்டு வருவீங்களா? ஓ நிலக்கடலை கொண்டுங்களா? சரி சரி சரிங்கண்ணா. எவ்வளோங்கண்ணா ஓட்டுக்கிற காய் நம்மளுதாங்கண்ணா?
இது ஒரு ஏக்கரா காய்ங்க, அது ஒரு ஏக்கரா.
ஒரு ரெண்டு ரகமாங்கண்ணா. க்ளோஸா. இது இது என்ன ரகங்கண்ணா?
இது கோட்டுங்க.
கோ டூ. ஆ பரவாயில்லையாங்கண்ணா.
எங்கேயும் விளைச்சல் கொஞ்சம் கட்டைங்க.
விளைச்சல் கொஞ்சம் சுமார். எத்தனை ஏக்கரா போட்டிருந்தீங்க இந்த காய்?
ஒரு ஏக்கராங்க.
ஒரு ஏக்கரா சுமார் எத்தனை கிலோ வருங்கிறீங்க?
ஒரு ஏழ்நூறு கிலோ வருது.
ஏழ்நூறு ரூபா வருங்களா?
ஆமாங்க.
அப்போ நட்டம் வருமேங்கண்ணா?
நட்டம் தான் வருங்க. ஒரு ஏக்கராக்கு முப்பதாயிரம் நட்டங்க.
ஒரு ஏக்கரா முப்பதாயிரம் நட்டமா?
ஆமாங்க.
அதே அப்பா அதான் சொல்கிறேன், எழுநூறு கிலோங்கிறீங்களா? இப்போ பாருங்க, அங்கே அங்கே அவர் அண்ணன்கிட்ட ஒருத்தர் பேட்டி கண்ட அவர் வந்து பஞ்சப்பட்டியிலேருந்து கொண்டாந்துருக்கிற ஒரு ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு கிலோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
கரெக்டாக ஏழ்நூற்றம்பது கிலோங்க எடை போட்டு கொண்டு வந்துருக்குறேங்க.
ஓ, எடை போட்டால் கொண்டாந்துருக்கிறீங்க. எழுநூற்றம்பது கிலோ தான் வந்திருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. இது போட்டு அதுங்கண்ணா
அது என்னங்க எப்படி சிஎன்ஆர் ஃபைவ்
வாங்க. சிஎன்ஆர் பை வாங்கண்ணா.
குஜராத் வெரைட்டி.
அட குஜராத் பருப்பு, குஜராத் பருப்பு. அட இது குஜராத் பருப்பு, குஜராத் பருப்புங்களாங்களா அது?
ஆமாம் ஆமாம்.
ஓ ரைட். ஆனால் கொஞ்சம் பருப்பு நல்லா இருக்குது, பெருசாக இருக்குது.
அவ
பருப்பு பெருசாக இருக்குதாங்கண்ணா. இந்த இந்த ரகம் எவ்வளோ போட்டுருந்தீங்க?
இது மூணு ஏக்கருங்க.
இது எவ்வளோ வந்துங்க? இது எத்தனை எடை போட்டோம்?
இது அறுநூறு கிலோங்க.
அட கடவுளை, அது எழுநூற்றம்பது, இது அறுநூறுனா இது எவ்வளோ நட்டமாறுதே?
போங்க.
இந்த அண்ணன் சொன்ன மாதிரி தகவலுங்க. ஒவ்வொரு பகுதியிலேருந்து வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் நிலக்கடலையை சாகுபடி செஞ்சு அறுவடை செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு காய்களும் ஒவ்வொரு ரகமுங்க. அவங்க எவ்வளோ நாள் சாகுபடி செஞ்சாங்க, எப்படி வெள்ளாமை எடுத்தாங்க, லாபமாக நட்டமாக, ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ வந்தது அப்படிங்கிற முழு தகவல். அதே மாதிரி காயோட விலை நிலவரம்ங்க, அதிகபட்ச குறைந்தபட்ச சராசரி எல்லா விவரமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணால் முழு வீடியோவையும் பொறுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நாலு நாள் காய்ச்சல் காய் பொரிச்சு நாலு நாள் காய்ச்சா போதுமாங்கண்ணா? இந்த இந்த வெயிலுக்கு நாலு நாள் போதும்.
நல்ல வெயிலுக்கு நாலு நாளுங்க. நல்ல வெயிலாக இருந்தால் நாலு நாளுங்க. ட்ரை
இப்போ அடிக்கிறாப்புல வெயில் அடித்தா நாலு நாள் அதிகம்.
நாலு நாள் போயிருங்க.
நாலே நாள்.
இதெல்லாம் நாலு நாள் வெயில் தான் இருக்குதுங்கண்ணா. காய் நல்லா சல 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 கல கல கலன்னு உழுது பாருங்க. இந்தா சத்தம் பாருங்க, கல கல கல.
கொஞ்சம் ரேட்
ரேட் சேர்த்து வருவாங்க. என்ன காரணங்கிறீங்கண்ணா ரேட் சேர்த்து வருவதுக்கு?
பருப்பு பருப்பு உருட்டு வருதுங்க.
காரணங்கிறீங்கண்ணா நல்லா இருக்குதுங்கிறீங்க. பரு பருப்பு உருட்டு வருங்கிறீங்களா?
பிஞ்சு இல்லைங்க.
எதுங்க பிஞ்சு இல்லை?
பிஞ்சு இல்லைங்க.
ஆ அங்கே பருப்பு காட்டுங்கண்ணா.
பிஞ்சு
ஆ ரைட். பருப்பு அப்படி தக தக தகன்னு இருக்குது பாருங்க. இது என்ன ராகங்கண்ணா?
உருட்டு வரணுங்க. இது கோரலுங்க கோரல்.
இது கோ ரெண்டு.
ம்
காயும் நல்லா காய்ச்சலுங்கண்ணா.
காய்ச்சல்.
அஞ்சு நாள் போட்டது.
ஆ நம்மளும் தானுங்க, அண்ணனும் தானே? ஆ அங்கிறது நம்ம என்ன சொன்னீங்க?
ரெண்டு
வெள்ளோடு. எப்படி எல்பிபி தண்ணி பாஞ்சதுங்களா? எல்பி வாய்க்க தண்ணி பாஞ்சதுங்களா?
இல்லை இல்லை,
மோட்டர் தண்ணியா?
இது வாய்க்கால் தண்ணி வாங்கினா இந்த மாதிரி வராதுங்க.
வராது.
வாய்க்கால் தண்ணி இல்லை, மோட்ரு
வாய் மோட்டர் தண்ணி, மோட்டர் தண்ணியில் விளைஞ்சது முழுக்க முழுக்க.
ஆமாங்க. வாய்க்கால்
கிணறு நம்மளுக்கு எத்தனை அடிங்க?
ஒரு இருபத்தஞ்சி அடி.
இருபத்தஞ்சு அடிங்க.
அப்புறம் இது
போர்
போர்.
போரில்
என்னென்ன
ம்
வாய்க்காலுக்கு தண்ணி வந்துடு, கேட்டில் போட்டு அதான் புழக்கமாக காய் இருந்து.
இது புழக்கமாக
பல கடலப்பருப்பு நம்ம வறுத்து சாப்பிட்ருப்போங்க.
ஓ செடி பழக்கமாக
கடையில் வந்து வறுத்து சாப்பிட்ருப்போம். வாங்கி வந்து ஊற வச்சு பொழுதோடவே ஊற வச்சு ஊற வச்சு வேவிச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் ரெண்டு விதம்ங்க. ஒன்று காட்டுக்குள்ளே காய் பொறுக்கி பொறுக்கிவே சாப்பிட்ற டேஸ்ட்டு அது அது ஒரு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காய வச்சு கொண்டாந்து விற்பனைக்காக கொண்டாந்துருப்பாங்க. நாலு நாள் அஞ்சு நாள் வந்து வாசலில் காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு வறுப்புங்க. இந்த மாதிரி நாலஞ்சு வறுப்பு சாப்பிட்டா போதுங்க. சாப்பிட்டு ஒரு காப்பி ஒன்று குடிச்சோம்னு வச்சுங்களேன், நல்லா சுட சுட வர காப்பி குடிக்கணும்.
வரக்காப்பி வரக்காப்பியும் குடிக்கும்.
இது நல்லா காய வச்சு பருப்பு
சாப்பிட்டா வரானது சாப்பிட்டா வரக்காப்பி.
வெட்டுக்காயின்னு ஒன்று வந்துங்க.
என்னங்கண்ணா?
வெட்டுக்காயின்னு ஒன்று வருங்க.
சரிங்க
அது குஜராத் வெரைட்டி தானுங்க.
சரிங்க.
அப்போ இருந்து வந்து கொடிக்காய் கொடிக்காய்ம்பாங்க.
கொடிக்காய் கொஞ்சம் அப்படியே ப படந்த மாதிரியே இருக்குது,
கொடிக்காய் அது டைமை வந்து நூ
செடி கொஞ்சம் பெருசாக வரும்.
பெருசாக வருங்க.
நூற்றி முப்பது நாளுங்க.
நூற்றி முப்பது நாளுங்களா?
முப்பது நாளுங்க. எத்தனை மழை பெஞ்சாலும் முளைக்காதுங்க.
ஆ,
எத்தனை மழை பெஞ்சாலும் முளைக்காதுங்க.
அதான் விளைஞ்சதுக்கப்புறம் முளைக்காது.
ஆமாங்க.
விளைஞ்சதுக்கப்புறம் காய் முளை அந்த டேட்டானா பிடிங்கிறோன்னு இல்லை முளைச்சிரு.
இதெல்லாமும் கொஞ்சம் லேட்டான முளைச்சிப்பாங்க அப்படிங்கிறது இல்லைங்க. ஆனால் நிலத்துல வந்து கொட்டி போயிருங்க அது.
பிடுங்கும்போது நின்று போயிருங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா
அது விழுது கொஞ்சம் ஸ்ட்ராங் கம்மின்னு வச்சுங்களேன்.
சரிங்கண்ணா.
மழை கெடுறது வேணால் கெடாதுங்க.
இப்படி வந்து தன்மையாக
எத்தனை மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்க,
எது
இப்படி வந்து
அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்குங்க.
பொறுக்கிறதுக்கு
அக்கடான வேலை.
அதை வந்துங்க
வரமானது.
வரமாட்டேன்.
காட்டுக்குள்ளே பிடுங்கி விட்டுட்டு வர்றாங்களே, அதில்
அப்புறம் சிலது
ம்
மிச்சத்தை பறித்து
இப்படி பொறுக்கு பொறுக்குன்னு பொறுக்குவாங்க,
ம்
அதை வந்து அவங்க தொளிச்சு தின்னுட்டு வந்து தண்ணி குடிப்பாங்க.
அது வேற காய்.
அது எல் மூ
அடையே அப்போ நின்று போன காயை நீங்கள் சொன்ன மாதிரி இதை சாப்பிட்டு ஒரு வரக்காப்பி ஒன்று குடிச்சா எப்படி இருக்குங்க
எப்படி?
மிந்தி
டேஸ்ட். நிலக்கடலைக்காய் இந்த வாரம்ங்க இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம புதன்கிழமை அன்னைக்கு நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. நம்ம சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஒன்றுக்கு மிக குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தாறு பைசாங்க. சராசரி விலைங்க ஒரு கிலோ ஒன்றுக்கு சராசரி விலையாக அறுபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுங்க. அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஒரு ரூபா தொண்ணூறு காசுக்கு விற்பனையாச்சுங்க. இதே நம்ம சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போன வாரமுங்க புதன்கிழமை அன்னைக்கு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு போன வாரமுங்க ஒரு நிலவரத்தை பார்த்தலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. இருந்தாலும் ஒரு சின்ன வாசிப்புங்க சொல்லிடுற விலை விலை நிலவரத்தை சொல்லிடுறேங்க. போன வாரம் குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசுங்க. சராசரி விலை எழுபத்தி ஒரு ரூபா அறுபத்தாறு பைசாங்க. அதிகபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா இருபது பைசாக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. ஒரு கூடுதலான தகவல் சொல்கிறேன் பாருங்க. நேற்றுங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக அறுபது ரூபா அறுபத்தாறு பைசாக்குமே, சராசரி விலையாக எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பது காசுக்குமே, அதிகபட்ச விலைங்க அதிகபட்ச விலையாக எழுபத்தி நாலு ரூபா இருபது பைசாவுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க.
இல்லை, அது விழுந்துட்டு போன வருஷம் ஆனால் உழுகல.
செடியில் அது வந்துட்டு உங்களுக்கு.
என்ன காய்ங்கண்ணா அது ரகம்?
வந்து நாட்டுக்கடலக்காய் தான்.
நாட்டுக்கலக்கரை தான்.
ம்
குத்துக்கல்லைங்க.
குத்துக்கல்ல. உங்களுக்கு குத்துக்கல்லைன்னு சொல்லுவீங்களா?
ஆ பஞ்சத்து எல்லாம் ஒரே கரூர்.
நம்ம ஊருங்க பஞ்சப்பட்டி. என்ன மாவட்டங்க?
ஒரு மாடம்
கரூர் மாவட்டம். இது மானாவாரி கடலக்காய்ங்களா?
இல்லை,
இல்லைங்க, தண்ணி பாய்ச்சல்.
தண்ணி பாயிறதானா?
ஆ கேணி
என்ன கிணத்து தண்ணிங்களா?
கிணத்துங்க தான்.
தண்ணி.
மார்லி பட்டம், மார்லி மார்லி பட்டம்.
மாரளி போட்டோம். சரி சரி சரி. எத்தனை நாள் வேலை செய்யலாங்க உங்களுக்கு? நூறா நூற்றி பத்து நாள்?
நூறு நூறு நாள் வரும்.
நூறு நாள்.
நூறு நாள். சரி, இங்கே அங்கேருந்து எத்தனை விவசாயி கொண்டு வந்துருக்கிறீங்க?
இங்கே நாங்கள் ஒம்பது பேர் கொண்டு வந்தோம்.
ஒம்பது பேர் கொண்டு வந்துருக்கிறீங்க. மொத்தம் எத்தனை மூட்டை கொண்டு வந்தீங்க?
இரநூத்தி பதினஞ்சு மூட்டை போட்டோம்.
இரநூத்தி பாஞ்சு மூட்டை. எல்லாம் ஒரே ஒரே காலகட்டத்தில் சாகுபடி செஞ்சது தான்.
எல்லாம் ஒரே காடுங்க,
ஆமாம், ஒரே காடு தான்.
சரி, பக்கத்து பக்கத்து காடு.
பக்கத்து பக்கத்து காடு எல்லாம் பக்கம். ஆமாம்.
இப்போது கடலை பிடுங்கிட்டு அடுத்து என்ன வெள்ளாமைங்க?
அடுத்த எள்ளு போடுவாங்க.
அடுத்தது சூரியகாந்தி, எள்,
எள்ளு, சோளம்,
ஓ, சூரிய சோளம்
சோளம் இது மாதிரி.
எது அவங்க விருப்பமோ அது போடுவாங்க.
அது போட்டுக்குவாங்க. இப்போ வந்து மாரளி போகம் போட்டுருக்கிறீங்க கடலை.
ஆமாம்.
அப்போ அடுத்த வருஷத்துக்கு ரெண்டு பட்டம் போடுவீங்களா? ஒரே பட்டம் தானா?
கொஞ்சம்
வைஎஸ் பட்டம்
ஒரு பட்டம் கடலை ஒரே பட்டம் தான்.
முடிஞ்ச
ஒரே பட்டம் தான். வைஎஸ் பட்டம் போட மாட்டீங்க, மாரளி பட்டம் மட்டும்தான்.
ஆடி மாதம் எள் வைப்போம்.
ஆடி மாதம். ஓ, ஆனால் இந்த இல்லைங்க, செம்ப செம்பட்டையில் போன வாரம் நம்ம கமிட்டியில் காமிச்சு காமிச்சிருந்தோம்.
மானாவாரி எள்.
ஓ, செம்பட்டையில் எப்படிங்கண்ணா ஒரு ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ ஒரு சராசரியா?
சராசரியாக பார்த்தீங்கன்னா
அதாவது காட்டோட சத்தை பொறுத்து இருக்குங்க.
இல்லை, காடு நல்லா தெளிவாக
ஐநூறு கிலோ வரலும் வருங்க.
என்னங்கண்ணா?
கொண்டாந்தா
ஐநூறு கிலோ வரும் நல்லா வந்தால்.
ஐநூறு கிலோ வருமா?
ஆமாம், மானாவாரி.
மானாவாரிங்களா தண்ணி கட்டுவீங்களா?
மானாவாரி தான்.
மானாவாரி.
எள்ளு மானாவாரி தான்.
ஆமாம்.
இல்லை தண்ணி கட்டுற மாதிரி இருந்தால் எத்தனை சுமார் எத்தனை நாளைக்கு ஒருக்க எத்தனை தண்ணி கட்டணுங்க செம்பட்டை எள்ளுக்கு?
தண்ணி சண்டையில் வாரம் ஒரு தண்ணி கட்டணுங்க.
பார்த்தீங்கன்னா
வாரம் ஒரு தண்ணி கட்டணும். ஐநூறு கிலோ வரைக்கும் வருதுங்களா?
ம் ஐநூறு கிலோ.
இப்போ நம்ம எள்ளு பார்த்தீங்கன்னா நாலு வாய் இருக்குது. காய் ஒரு காய் ஓப்பன் பண்ணால் நாலு கதவு,
நாலு அது எங்கே அது ரெண்டு காய் தான் இருக்கும். அது ரெண்டு வாய் தான் இருக்கும்.
ரெண்டு வாய் தான்.
ரெண்டு வாய் தான்.
ஆனால் எள்ளு அவ்வளோ இருக்குது.
ஆமாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு கருப்பு சிவப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எண்ணெய்க்கு போகுது. உங்களுக்கு செம்பட்டை இல்லைங்க?
அது என்ன
பருப்பு தொளிங்கண்ணா எப்படிங்க பார்ப்போம்?
அந்த மாதிரி பார்த்தோம். அதான் நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்க்குறோம்.
ரைட், சூப்பர். பருப்பு அருமையாக இருக்குது. ஆ, பஞ்சப்பட்டி.
தோட்டக்காம
பஞ்சப்பட்டி. நம்மளதெல்லாம் கிணறு எத்தனை அடி? ஆழம் ஆழம் எவ்வளோ இருக்குது? தண்ணி எவ்வளோ இருக்குது?
ஆழம் வந்து எழுபது அடியிலேருந்து நூற்றி பத்து அடி இருக்கும் ஆழம்.
எல்லாம் தொண்ணூறு அடி வரலையும் இருக்குங்க.
தொண்ணூறு அடி வரைக்கும் இருக்குது.
நூறு அடி தொண்ணூறு அடி வரலையும் இருக்குங்க.
தண்ணி இப்போ ஓரளவுக்கு மாதிரியாக இருக்குதுங்களா?
ஆ தண்ணியெல்லாம் இருக்குது.
இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
இருக்குதுங்க.
ஆ
மோட்டர் தானுங்க? எல்லாம் இன்ஜினா மோட்டரா?
எல்லாம் எல்லாம் மோட்டர்,
மோட்ரு தான்.
எல்லாம் மோட்டர் தான்.
எல்லாமே கரண்ட்
ஆமாம்.
ஓகே. பெரும்பாலும் நெல் நட உண்டுங்களா? மா
ஆ இப்போ நட்டுக்கலாம்.
புரட்டாசி மாதம் நடும்.
புரட்டாசி மாதம் நடுவீங்க.
என்ன இடம் நடுவாங்க தண்ணி இருந்தால் ஒரு நடுவாங்க.
இப்போ ஏக்கரா ஆ இப்போ நிலக்கடலை போட்டு கொண்டு வந்துருக்கிறீங்க. ஏக்கரா சுமாராக என்ன எத்தனை கிலோ வருங்க?
ஏக்கரா சுமாராக வந்தால் நாற்பது மூட்டை வரும்.
நாற்பது மூட்டைனா சுமார் எத்தனை கிலோ வருங்கிறீங்க?
நாற்பது மூட்டைன்னா இல்லைங்க, கூட வரும்.
ஒரு எட்நூறு மூட்டை, ஒரு எட்நூறு கிலோ வருமா? ஆயிரம் கிலோ வரும்.
வந்து ஆயிரத்தி இரநூறு வரையும் வரும்.
ஆயிரத்தி இரநூறு வருங்களா? ஒரு ஏக்கர் ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் வருதா?
ஆ
காட்டை பொறுத்து வருங்க சார்.
காடு காட்டை மண்ணை பொறுத்த இருக்குங்க.
காட்டை பொறுத்து ஒரு ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு வரும்.
ஆமாம்.
செவல் காட்டுக்கு எடை கூட வரும், இல்லைன்னா மூட்டை மூட்டை எடை.
சரிங்க,
கொஞ்சம் மணல் கடை இருந்தால் கம்மியாகும்.
கம்மியாக வரும். எவ்வளோ மூட்டைக்கு அங்கே எவ்வளோங்க? பொறிக்க பொறிக்கிறதுக்கு
ஐநூறுரூவாயிலேருந்து முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா.
ஐநூறுரூபாங்க.
ஐநூறுரூவா. இங்கே நம்மளுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறோம். முந்நூறுரூவா, முந்நூறு டு ஐநூறு வரைக்கும் வருதுங்களா?
பிடுங்கி பறிச்சா ஐநூறுரூபா விற்றுருவோம்.
கள்ளக்குடி விற்றுருவீங்களா வச்சுக்குவீங்களா?
சில பேர் விற்றுருவோம், சில பேர் வச்சுக்குவோம்.
ஆ மாட்டுக்கு வச்சுக்குவோம், ஆட்டுக்கு.
வச்சுக்குவீங்க.
ஏக்கரை நாலாயிரம் ஐயாயிரம்.
ஐயாயிரம். தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
சரி.
ஆ வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆ க வெள்ளோட்டு கவுன்சிலருங்க.
எங்கேங்க?
வெள்ளோட்டு கவுன்சிலருங்க.
வேலூர் கவுன்சி விலைங்களா?
ம்
எவ்வளோ? ரெண்டு மூட்டை. சரி, இது நம்ம காய்ங்களா?
ஆ நமக்கு
விளைச்சல் பரவாயில்லைங்களா?
ஓரளவுக்கு சுமாராக.
சரிங்க. எத்தனை நாள் காய வச்சிங்க?
நாலு நாள் கழிச்சு.
நாலு நாளுங்களா?
ம்.
ரைட், சூப்பருங்க. மூணு பருப்பு காய், மூணு பருப்பு காய், மூணு பருப்பு காய்க்கு பேர் என்னன்னா விஏ டூங்க.
ஆமாம், அது விஆர் டூ விஆர் டூங்க, விஆர்ஐ டூங்க.
விஆர் விஆர்ஐ டூ தான் அந்த மூணு இதுங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
இதுதான் கரெக்டாங்கண்ணா? மூணு பருப்பு இருக்குது பாருங்க. ஆனால் இப்போ முழுசாவே மூணு பருப்பாகவே போட முடியாதா? கலப்படம்லாம் தனியாக அது மூணு பருப்பாகவே காடு பூரா?
அது காடு ஊர், அதாவது இது வந்து ஒரு லக்கு மாதிரிங்க.
சரிங்கண்ணா,
அதாவது ஏதாவது ஒரு ஒரு செடியில் தான் இப்படி வருங்க.
வருது. ஆ ஆ அதில் நாம் எல்லாமே அதே ஓட்டுருமே.
இல்லைன்னா அப்புறம் நம்ம அப்புறம் இல்லை டூ ரெண்டு வருத்தம் வருங்க.
ஆ
ஆனால் காய் வந்து விழுது, இந்த விஆர் டூ மட்டும் போட்டாக்குங்க விழுது இங்கே அதுவுங்க பொறிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க, ஈல்டும் நல்லா வருங்க.
சரிங்க. கீழே. ஓஹோ, சரி சரி, நல்லா வருங்க.
ஆனால் தோட்ட தண்ணிக்கு அது ஆகுங்க.
தோட்ட தண்ணிக்கு மோட்டர் தண்ணியில் கட்டணும், அது ஆகவே ஆகாது.
ஆமாம், ட்ரை ஏரியாக்கெல்லாம் ஆகவே ஆகாதுங்க. ஆமாம்.
இதே மூணு பருப்பு இருக்குது.
ம் அது ரெண்டு தான் வருங்க.
இதை கொட்டி தொளிச்சு போட்டோம்னா ரெண்டு கை வரும்.
ரெண்டு கை இது வருங்களா?
மூணாக வராது,
இதை தான் லக்கு மாதிரிங்க.
ஆ சரி சரி சரிங்கண்ணா.
வராதுன்னு வைக்கல.
இப்போ நீங்கள் வெள்ளாங்கோயில் சைடில் தைய எத்தனை நாளைக்கு ஒரு தண்ணி விட்றீங்க கடலக்காய்க்கு?
பத்து நாளைக்கு ஒருக்காங்க, ஏழு நாளைக்கு ஒருக்காங்க.
ப ஏழு நாளைக்கு ஒருக்கா.
ஆ
ஓரளவுக்கு ஈரம் தாங்களா மண்?
நீ மண் இருந்தாங்க, மண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரையாக தான் பாயணும் கல்ல நிலக்கடலைக்கெல்லாம்.
தண்ணி தண்ணி காஞ்சி காஞ்சி தான் கொஞ்சம் பாயணும், ஈரமே வெட்டியே போயிடும்.
ஆமாம் ஆமாங்க. தண்ணி அதிகம் விட்டால் வெட்டியே போயிருங்க. ம் ட்ரிப்புக்கு வந்து நல்ல இடங்க.
நல்லா நல்லா வருங்க. ஆ வருவீங்கன்னாங்களா?
ஆ நல்ல ஏடு வருங்க.
அங்கேருந்து வெள்ளாங்கோயில் பக்கத்தில் வந்து எள்ளு போடுறது இல்லையாங்கண்ணா?
நான் நிலக்கடலை போட்டு ஆ அதெல்லாம் எங்கே எங்கே ஆகவே ஆகாது.
ஆ எள்ளு வாரது இல்லைங்களா?
வருங்க, அதெல்லாம் ரிஸ்கான வேலைங்க.
ஆ ரிஸ்கான வேலை.
அது ஒரு தொழிலுமே தெரியலைங்கிறது.
அது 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 நாங்கள் எள்ளு கொஞ்சம் நாம் நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா செங்கூர் நல்லா விரும்பி போடுவோம்.
அதான் இங்கே இங்கே நல்லா
நம்ம ஊர் பக்கம் செங்கூர் நல்லா வருமுங்க. கார்த்தி பட்டம் வந்து கருப்பெல்லும் போட்டுருவோம்.
கருப்பல்
கார்த்தி பிறந்தையும் போட்டுருவோம். அப்புறம் மா கார்த்தி கடைசி மார்கழி முதலுக்கு முதல் இவங்களுக்கு முத்தூர் பக்கம் கொஞ்சம் நல்லா விளைச்சல் நல்லா இருக்குண்ணா.
செங்கல்
எள்ளு நல்லா உங்களுக்கு கொஞ்சம் மேட்டாங்கல் மாதிரி நல்லா எள்ளு நல்லா நெக்கு நல்லா வரும்.
ஆ இந்த ட்ரை இந்த ட்ரைக்கு வந்துங்க இந்த ஏரோ பயிரெல்லாம் நல்லாயிருக்கும்.
எள்ளோட நெக்கு நல்லா வரும். ஆ நல்லா இருக்கும், மனம் நல்லா இருக்குது உங்களுக்கு.
நல்லா இருக்கும்.
எள்ளு மனம் நல்லா இருக்குண்ணா. இப்போ நம்ம கமிட்டி பொறுத்த வரைக்கும், சிவகிரி கமிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடோனு, மழை துளி வந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சின்ன பையனாக இருக்கும்போதுங்கண்ணா கிட்டத்தட்ட பதினோராயிரம் பதினோராயிரமும் பத்தாயிரம் மூட்டை பதினோராயிரம் மூட்டை வந்து இந்த நெட்டில் வச்சுருப்போம். வெளியே வெளியே வச்சு நம்ம எள்ளு எள்ளு கொண்டாடும் போது வெளியே கொண்டாந்து கொண்டு வருவோம் இல்லைங்க.
ஆமாங்க, இதெல்லாம் வெளியே வச்சு நான் எல்லாம் வருஷம் வருஷம் எள்ளு கொண்டு வருவோம் வெளியே வச்சு.
வியாழக்கிழமை அன்னைக்கு எள்ளு கொண்டாந்துருவோம். வியாழக்கிழமை கொண்டாந்து எள்ளை வச்சுட்டு நைட்டு மூட்டை காவலுக்கு போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு பத்து பதிமூணு வருஷம் பையனாக இருக்கும்போதெல்லாம் கமிட்டி கையில் பத்து ரூபாய் பணத்தை கொடுத்தா இங்கே முன்னாடியே கடை இருக்குது, சருப்பத்து சருப்பத்து குடிச்சிட்டு நமக்கு சருப்பத்து கொடுக்குறதே எய்மே.
ஆமாம், ஏ ஏழு அன்னைக்கு அது
ஒரு காத்தால எந்திரிச்சா ரெண்டு இட்லி. அப்போ இட்லி திங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க.
பெரிய விஷயம்.
காத்தால எந்திரிச்சது ரெண்டு இட்லி, ஒரு இட்லி முக்கால் ரூபா. எனக்கு தெரியும் ஒரு இட்லி முக்கால் ரூபா தான் இருக்குண்ணா.
தோசை இருக்கு.
உங்களுக்கு தெரியும், பைசா கணக்குல இருந்திருக்கு. முக்கால் இருக்கா போய் சாப்பிட்டு ஒரு சர்பத்து குடிச்சா அந்த வெள்ளிக்கிழமை உங்கள் சைடு போவையில் ஒரு துண்டு, அந்த ஈரல் துண்டு ஒன்று வாங்கி கொடுப்பாங்க.
ஆமாம், நல்லா.
அந்த ஈரல் துண்டு வாங்கி போட்டால் நம்ம வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி, ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி ஒரு தடவை நாலு மணிக்கு பணத்தை மூ எண்ணி கொடுத்தாங்கன்னா பணத்தை கொண்டு வர்றது.
அன்னைக்கு விளைச்சலும் அப்படி நல்ல விளைச்சல்.
ஆ நல்ல விளைச்சல், நல்ல விளைச்சல் இல்லைண்ணா. அப்போ எள்ளு ஏக்கராக்கு நானூறு கிலோ ஐநூறு கிலோவில் ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருந்தது.
எள்ளு சும்மா அப்படியே கொட்டிருங்க. அப்புறம் ஆ சும்மா அப்படியே எடுத்து போட்டால் ஏ
கட்டி பாருங்க.
கொத்த போகிறீங்களா?
ம் மொத்தம் பாருங்க, நான் வீடியோ போட்டுக்கிறேன்.
மஞ்சள் அறுவடைங்க.
மஞ்சள் அறுவடைங்கண்ணா. அதாவது போட்ட எனக்கு தெரிஞ்சு போட்டதுலேயே அருமையான சக்ஸஸான மிஷினுங்கண்ணா அது.
ம். அப்படின்னு அடுத்த வருஷம் அதுவே பண்ணிக்குவாங்களே.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா வந்துருக்கு.
மஞ்சள்.
அருமையாக அண்ணன் கொண்டாந்து ஜம்முன்னு எங்கள் அண்ணாரு போட்டிருந்தாருங்க.
சரி சரி.
மஞ்சள் போட்டிருந்தாரு, ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கரா போட்டிருந்தாரு. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது ஆள் ஐம்பது ஆள் தேவைப்படுது.
ம்
அண்ணனு முரட்டு மஞ்சள், அண்ணனு முரட்டு மஞ்சள்
ஓ, அவ்வளோ மஞ்சள்.
ம்
ஜம்முன்னு பேத்து ஒரு துளி சே ஒரு துளி சேதாரம் இல்லாமல் அவ்வளோ அழகாக அண்ணன் ஓட்டி கொடுத்தாரு.
ம்
ம்.
நான் வீடியோ போட்டுருக்கிறதா எடுத்து கொடுக்குறது. ஆனால் இது வந்து ஆள் விட்டு வெட்டியிருந்தா கொஞ்சம் காயம் இருந்திருக்குங்கண்ணா.
இது அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் எது இல்லைங்கண்ணா.
அப்புறம் இது கூலி கம்மியாக தான் வருது.
என்னங்கண்ணா கூலி?
அது
ஆமாங்கண்ணா, ஏக்கராவுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா வாங்குறாரு அவர்.
அவ்வளவுக்கு நம்மளுக்கு ஆள் செலவு எவ்வளோ வரும்?
ஆ ஏக்கராவுக்கு பத்தாயிரம் தான் வாங்குறாரு. ஆனால் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வெட்டுறாங்கண்ணா ஏக்கரா.
ஆமாம், வெட்டுறேன்.
அதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் அட்ட டைமில் ஐம்பது ஆள் பொம்பளை பிடிக்கணும்.
ஓ, அது
அதுதான் பிரச்சனை.
ஆமாம், ஏன்னா நீங்கள் முப்பது ஆள் பிடிச்சிங்கன்னா மிஷின் ஓட்டி நிற்கி.
இன்னைக்கு அது மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கணும்.
அதனால ஆமாம், அண்ணன் ஒரு முப்பது ஆள் தான் இருந்ததுங்க, ஓடிட்டு நின்றுது.
சரி, ஐம்பது ஆள் பிடிக்கிறதுனா அது என்ன?
சரி, அப்புறம் அப்புறம் வராங்கண்ணா, நேரம் ஆகி போச்சு.
ஆ, பாருங்க.
ஆ.